ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தமிழகத்தில் மிஷனரிகளால் மதமாற்றம் நடப்பது RSS கவனத்திற்கு வந்துள்ளதாகவும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்றும் RSS தலைமை செய்தி தொடர்பாளர் சுனில் அம்பேகர் கூறியுள்ளார். கேரள மாநிலம் பாலக்காட்டில் சங் பரிவார் அமைப்புகளின் தேசிய ஒருங்கிணைப்பு கூட்டத்திற்கு பிறகு சுனில் அம்பேகர் பேட்டியளித்தார். அவர் பேசுகையில், வங்கதேசத்தின் தற்போதைய நிலை குறித்து பல அமைப்புகள் விரிவான அறிக்கையை சமர்ப்பித்தன. அங்குள்ள சிறுபான்மையினர் மற்றும் இந்துக்களின் நிலை குறித்து அனைவரும் கவலை தெரிவித்தனர். வங்கதேச அரசுடன் இது குறித்து விரிவான ஆலோசனை நடத்த வேண்டுமென இந்திய அரசுக்கு பல அமைப்புகள் கோரிக்கை விடுக்க உள்ளன. இந்த கூட்டத்தில் வயநாடு நிலச்சரிவு குறித்தும் இனி இத்தகைய துயர் சம்பவங்கள் நடக்காமல் இருக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. முக்கியமாக தமிழகத்தில் மிஷனரிகளால் நடக்கும் மதமாற்றங்கள் குறித்து சங் பரிவார் அமைப்புகள் தெரிவித்தன. இதை RSS அமைப்பு தீவிரமாக எடுத்துக்கொள்கிறது. இது குறித்து கள ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்று சுனில் அம்பேகர் கூறினார். மேலும் அவர் பேசுகையில், தேச ஒருமைப்பாட்டில் ஜாதி ஒரு உணர்வு ரீதியான விவகாரமாகும். ஒரு சில சமூகங்களுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படுகிறது. அந்த சமூகங்களுக்கு நலத்திட்டங்களை வழங்க ஜாதி பற்றிய புள்ளி விவரங்கள் தேவைப்படும் என்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அரசியலாக்க பயன்படுத்தக்கூடாது. மேற்கு வங்கத்தில் பயிற்சி மருத்துவருக்கு நடந்த கொடூரம் அதிர்ச்சி தருகிறது. சமூகத்தில் இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், தற்காப்பு கலை பயிற்சியை வழங்குதல், பணியிடங்களில் பாதுகாப்பை உறுதி செய்தல் போன்ற நடவடிக்கைகளின் மூலம் இதை எதிர்கொள்ளலாம் என்று சுனில் அம்பேகர் தெரிவித்தார்.